ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாங்காய் தித்திப்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மூணு பெரிய மாங்காய் வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி குக்கரில் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி மூணு விசில் வைக்கணும். ஒரே ஒரு மாங்காயில் செய்யணும் அப்படின்னிங்கன்னா பொடியாக கட் பண்ணி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நீங்கள் கடாயில் வச்சுக்கலாம். கடாயில் தட்டு போட்டு மூடினீங்கன்னா உங்களுக்கு வெந்துடும். இப்போ மூணு மாங்கான்றதுனால மூணு விசில் வச்சேன். நல்லா மூணுன்றது நாலு விசில் கூட வைக்கலாம். நல்லா இழஞ்சி குழஞ்சி இருந்தால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் வேலை. தண்ணி கொஞ்சம் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக ஊற்றுறீங்களோ நம்மளுக்கு சீக்கிரம் வேலை முடியும். இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். இது நல்லா உரைக்கும் இந்த மிளகா அப்படின்றதுனால நான் கொஞ்சம் கம்மியாகவே பார்த்து போடுறேன். ஏன்னா அதிகமாக ஆயிடுச்சுன்னா சாப்பிட முடியாது இல்லையா. இப்போ இதை நல்லா கலரிக்கலாம். இது கூடயே வந்து கால் கிலோ வெல்லம் போடுறேன். மூணு மாங்கான்றதுனால கால் கிலோ வெல்லம் கரெக்டாக இருக்குது. ஒரே ஒரு மாங்காய் அப்படின்னிங்கன்னா ஒரு நூறு கிராம் நூற்றி ஐம்பது கிராம் போடுங்க வெல்லம். இதை நல்லா கலரி விடுங்க. அப்படியே சிம்லேயே வைங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி நல்லா அந்த ப்ரௌன் பக்குவம் வரணும். நீங்கள் மூடி வைங்க, ஏன்னா மேலெல்லாம் செதுரும். நல்லா மூடி வச்சு அப்பப்போ கலரி விட்டுனே இருங்க. சிம்மில் வச்சுட்டு அடியெல்லாம் பிடிக்காது, ரொம்ப ஹையில் வைக்காதீங்க. சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ கலரி விட்டுனே இருக்கணும். நல்லா அந்த டார்க் ப்ரௌன் வர சொல்ல நீங்கள் இறக்கிக்கலாம். இதுக்கு எண்ணெய் தேவையில்லை, நெய் தேவையில்லை. சில பேர் வந்து தாளித்து ஊற்றுறாங்க, கடுகெல்லாம் போட்டு காஞ்ச மிளகா போட்டு தாளித்து ஊற்றுறாங்க. கொஞ்சம் நம்ம அந்த ஸ்வீட்டு உரைக்கணுன்றதுனால ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு கலரிடுறேன். பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பரான மாங்காய் தித்திப்பு என் ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம், சாதத்துக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஷார்ட்டாக ரீலில் போட்டு விட்டேன் மாங்காய் தித்திப்பு. அது வந்து ஃபோன் பண்ணி ஃப்ரெண்டு கேட்டாங்க, சரியாக தெரியல, நீ வாய்ஸ் மெசேஜ் பண்ணி போடுங்க அப்படின்னு. அதனால தான் போட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.